meezantv யின் tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய இந்த பதிவுல இரண்டு விஷயங்கள் குறித்து பேசலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிரதீப் எக்னலிகொடையினுடைய படுகொலையோடு சம்பந்தப்பட்ட முக்கிய சூத்திரதாரி என்று சந்தேகிக்கப்படுகின்ற பிரிகேடியர் சம்மி கைது செய்யப்பட்டு 25ஆம் திகதி வரை விளக்குமறியலில் வைக்கப்பட்ட சங்கதி எங்க தொடங்கி எங்க முடிஞ்சிருக்கு அப்படின்ற விஷயத்தை பேசுறதோட, W15 ஹோட்டலுக்கு முன்னால நடத்தப்பட்ட சூட்டு சம்பவத்துல தேசபந்து தென்னக்கோனுக்கு எதிரான ஒரு விசாரணை ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. அந்த விசாரணை எப்படி அமைஞ்சிச்சு அப்படின்னு பல்வேறு விஷயங்களை பேசுறது தான் இன்றைய இந்த பதிவு. முதல்ல பிரிகேடியர் சம்மி யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராணுவ புலனாய்வுடைய மிக முக்கியமான ஒரு பிரதானி. அது மட்டுமல்ல, கிரித்தல ராணுவ முகாமுடைய மிக முக்கியமான ஒரு பிரதானியாகவும் அவர் கடமையாற்றி இப்போ ஒரு ஓய்வு நிலையில இருக்கிறதாக செய்திகள் சொல்லுது. இந்த ஒரு மனுஷனை எதுக்காக கைது செஞ்சாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு தெரியும், பிரதீப் எக்னலிகொட மிக சிறந்த ஒரு ஊடகவியலாளராக, அன்றைய காலகட்டத்தில் அரசை விமர்சிக்கிறவராகவும் ஊழல் பற்றி பேசியவராகவும் இருந்ததை பார்க்க முடிந்தது. பிரதீப் எக்னலிகொட 2010ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் நேரம் பொன்சேகா அவங்கள ஆதரிச்சு பல்வேறு விஷயங்களை எழுத ஆரம்பிச்சாரு. பொன்சேகாவை ஆதரிச்சு எழுதுறதாக இருந்தா கண்டிப்பா ராஜபக்சேக்களை அவர் விமர்சிக்க தவறி இருக்க மாட்டார் என்பது நமக்கு தெரியுது. இந்த சந்தர்ப்பத்துல ஜனாதிபதி எலெக்ஷன் அண்மிக்கிற அந்த சந்தர்ப்பத்துல 2010ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் பிரதீப் எக்னலிகொட கொழும்புல வச்சு கடத்தப்படுறாரு. பிறகு வந்து கிரிதல ஆர்மி கேம்புக்கு கொண்டு வரப்பட்டதாக கண்கண்ட சாட்சி சொன்னதுனால பிரிகேடியர் சம்மி மீது இந்த விஷயம் வந்து திரும்ப ஆரம்பிக்குது. 2009ஆம் ஆண்டு ஒரு தடவை கடத்தப்பட்டு எங்கோ ஒரு இடத்துல விட்டுட்டு போனாங்க. ஆனா இந்த தடவை கடத்தினவங்க பிரதீப் எக்னலிகொடவுடைய சோழிய முடிச்சிட்டாங்க. இந்த கண்கண்ட சாட்சி யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவரு தான் வந்து சுமதிபால சுரேஷ்குமார். சுமதிபால சுரேஷ்குமாரனுடைய தந்தை ஒரு பௌத்தராகவும் தாய் ஒரு tamil பெண்ணாகவும் இருக்கிறத பார்க்க முடியுது. சுமதிபால சுரேஷ்குமார் இவர் LTTEல சேர்ந்து பயணிக்கிற இந்த சந்தர்ப்பத்துல ஏதோ ஒரு வகையில் அவர் வந்து இராணுவத்திடம் மாட்டிக்கொண்டாரா அல்லது சரணடைந்தாரா என்பது தெரியாது. உடனடியாக இராணுவத்திடம் அவர் ஒப்படைக்கப்படுறாரு அல்லது அவராக சரணடைகிறாரு. இராணுவத்தினர் இவரை விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. விசாரணைகள்ல இவரை கொண்டு போறாங்க எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிரித்தல ஆர்மி கேம்புக்கு கொண்டு போறாங்க. அந்த ஆர்மி கேம்ப்ல விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டதுல சுரேஷ்குமாரனுடைய ஒரு போன்ல பிரதீப் எக்னலிகொடவுடைய டெலிஃபோன் நம்பர் இருக்கிறத பாக்குறாங்க. சமாதான கால பகுதியில் வந்து ஒரு கட்டத்துல பிரதீப் எக்னலிகொட ஒரு நிகழ்வுக்காக வந்து கொழும்புல ஒரு இடத்துக்கு போறாரு. அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து செல்வம் அடைக்கலநாதன் அவங்களும் போயிருந்தாங்களாம். இந்த சந்தர்ப்பத்துல தான் செல்வம் அடைக்கலநாதன் இவரை அறிமுகம் செய்து வைத்தாராம் பிரதீப் எக்னலிகொடைக்கு. அந்த ஒரு சந்தர்ப்பத்துல ஏதோ போன் நம்பர் எடுத்திருக்கிறார் போல. இந்த கேம்ல இவர் இருக்கிற சந்தர்ப்பத்துல தான் கொழும்புல கடத்தப்பட்ட பிரதீப் எக்னலிகொட இந்த கேம்புக்கு கொண்டு வந்ததை இவர் கண்ணால பார்த்ததாக அவர் சாட்சியம் சொல்லியிருக்கிறாரு. 2015ஆம் ஆண்டாகும் பொழுது நல்லாட்சி காலத்துல இந்த ஒரு விசாரணை தொடங்கப்படுது.
இந்த படுகொலையோடு யாரு சம்பந்தப்பட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லி பல்வேறு நபர்களை கைது செஞ்சு விசாரணைகளை சிஐடியினர் ஆரம்பிச்சாங்க. இதுக்கு பிறகு ஒரு வாரியாக 2019ஆம் ஆண்டு இந்த கேஸ்ல குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு 2022ஆம் ஆண்டு 6ஆம் மாதம் 7ஆம் தேதி 3 பேர் கொண்ட நீதியரசர் முன்னால் இது விசாரணைக்கு வருது. இதனுடைய அரசு சார்பாக சட்டம் அதிபர் திணைக்களத்திலிருந்து இந்த கேஸுக்கு ஆஜரானது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் அவங்க அவங்களோட அணியோட வந்து இந்த ஒரு விஷயத்தை கையாள ஆரம்பிச்சாங்க. பிரிகேடியர் சம்மி சார்பாக சொல்லப்பட்ட விஷயங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அன்றைய காலகட்டத்தில் வந்து இது வந்து பொய் சாட்சியை உருவாக்கியிருக்காங்க, அதுபோல இராணுவத்தை தண்டிக்க நினைக்கிறாங்கன்னு பல்வேறு இனவாத கருத்துக்கள் எல்லாம் பேசி இது ஒரு அரசியல் மயப்படுத்தி அது வேற ஒரு இடத்துக்கு கொண்டு போனாங்க. இதுல மிக முக்கியமான ஒரு பங்கு வந்து ஞானசார தேரர் அவங்களுக்கு இருந்தது. பிரதீப் எக்னலிகுடையுடைய வழக்கு விசாரணையில சம்பந்தம் இல்லாம உள்ள புகுந்து நீதிமன்றத்தை அவமதிச்சதன் காரணமாக அவருக்கான தண்டனையும் கடந்த காலத்தில் கிடைச்சதை பார்க்க முடிந்தது. பிறகு என்ன, ஒரு வாரிய இந்த வழக்கு எங்கேயோ ஒரு இடத்துல தேங்கி நின்ற இந்த சந்தர்ப்பத்துல சுமதிபால சுரேஷ்குமார் என்ன பண்ணினார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 2024 12ஆம் மாதம் அளவுல வந்து தனக்கு அச்சுறுத்தல் வருவதாகவும் இதுல சாட்சி சொல்லக்கூடாது என்று வற்புறுத்துவதாகவும் அச்சுறுத்துவதாகவும் ஒரு கம்ப்ளைனை அவர் சிஐடியில முறைப்பாட்டை பதிவு செஞ்சிருந்தாரு. இந்த முறைப்பாட்டை உடனடியாக சாட்சியங்களை பாதுகாக்கும் அதிகார சபையினர் வந்து இந்த ஒரு விஷயத்தை கையில் எடுக்கிறாங்க. இதுக்கு பிறகு பல்வேறு கட்டங்கள்ல வந்து இராணுவ புலனாய்வு பிரிவினர்கள் வந்து போன் பண்ணி அச்சுறுத்துவ விஷயங்களை வந்து இவங்க கண்டுபிடிக்கிறாங்க. இதுல மிக முக்கியமாக இம்மாதம் 6ஆம் திகதி அளவுல இராணுவ புலனாய்வுல இருந்து ஒருத்தர் போன் பண்ணி அனுரகுமார திசாநாயக்கனுடைய இந்த அரசு நெடுந்தூரம் பயணிக்காது, நாமல் ராஜபக்ஷ போன்றவங்க தான் ஜனாதிபதியா வர இருக்கிறாங்க, உடனடியாக நீ கொழும்புக்கு வரணும் அப்படின்ற ஒரு அச்சுறுத்தலை விட்டதுனால உடனடியாக இந்த ஒரு விஷயம் சீரியஸாக இருப்பதனால உடனடியாக அறிக்கைகளை வந்து நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிச்சதுனால பிரிகேடியர் சம்மி கைது செய்யப்பட்டு திருகோணமலை நீதவான் நீதிமன்றத்துல முற்படுத்தப்பட்டாரு. அந்த வகையில 25ஆம் திகதி வரைக்கும் இவரை வந்து விளக்குமறியலில் வைக்க சொல்லி நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறது. சாட்சியை அச்சுறுத்தியதன் காரணமாக இப்படி இந்த ஒரு பிரிகேடியர் கைது செய்யப்பட்டது ஒரு ஆரோக்கியமான விடயமாக பார்க்கப்படுவதோடு இந்த ஒரு விஷயம் தங்கு தடை இல்லாமல் முழுமையான விசாரணையில் நிறைவு பெற வேண்டும். அடுத்த விஷயம் தான் வந்து தேசபந்து தென்னகோனுக்கு எதிரான இந்த விசாரணையில வந்து சாட்சியங்கள் வந்து பாராளுமன்ற கட்டிட தொகுதியில் நடந்த ஒரு விசாரணையில வந்து முன்னிலைப்படுத்தப்பட்டனர். அந்த சாட்சியங்களை குறுக்கு விசாரணை செய்வதற்காக சட்டம் அதிபர் திணைக்களத்திலிருந்து வந்தவர் தான் வந்து சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் அவங்க. முதல்ல இந்த சாட்சியங்கள் வழங்குவதற்கு முன்வந்தது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த தாக்குதலை நடத்துவதற்கு முன்னின்று தலைமைத்துவம் வகித்த கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினுடைய OIC முன்னிலையாகி அந்த சாட்சியங்களை வழங்கினாரு. அவர் சொல்லும்போது என்ன சொன்னாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, 2023ஆம் ஆண்டு 12ஆம் மாதம் 31ஆம் திகதி போதை வியாபாரி ஹரக்கட்டா சம்பந்தமான ஒரு சுற்றி வளைப்புக்கு தான் எங்களை அங்க அனுப்பி வைத்ததாக அவர் சொன்னாரு. திலீப பீரிஸ் கேட்டாரு, இதுக்கான உத்தரவை யார் வழங்கின அப்படின்னு சொல்லி. அதுக்கு பதிலளிச்ச OIC Silva என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நெவில் டி சில்வா இந்த உத்தரவை பிறப்பிச்சாரு, அதுக்கு நாங்க ஒரு குழுவை நான் தயார்படுத்தினேன், என்னையும் அந்த பயணத்துல போகும்படி சொன்னாரு, அதுக்கமைய நாங்க இந்த பயணத்தை மேற்கொண்டோம் அப்படின்ற ஒரு விஷயத்த அவர் சொன்னாரு. நீதிபதி அவர்களே, ஹரக்கட்டாவை அச்சமூட்டுவதற்காகத்தான் ஹோட்டலுடைய பெயர் பலகையிலும் சுவரிலும் சுடச் சொன்னாரு. இந்த சுற்றி வளைப்பு சம்பந்தமாக வெலிகம போலீசாருக்கு தகவல் சொல்லியிருக்கிறோம், அச்சப்பட தேவையில்லை என்ற ஒரு விஷயத்தை அவர் எங்களுக்கு அறிவுறுத்தலாக சொன்னது இப்ப தெரியுது, அது அப்பட்டமான பொய் அப்படின்னு சொல்லி திலீப பீரிஸ் கேட்டாங்க. அந்த வாகனத்துல போலீஸ் திணைக்களத்தினுடைய லோகோ இருந்ததா அப்படின்னு சொல்லி. இதற்கு பதில் சொன்ன ஓஐசி சில்வா, அதுல எந்த லோகோவும் கிடையாது. இரவு 8 மணிக்கு எனது பிரிவுல இருந்து ஒரு 8 பேரை ஏற்றிக்கொண்டு நாங்க அந்த பயணத்தை ஆரம்பிச்சோம். நேரடியாக எனது வீட்டுக்கு போன, எனது வீட்டுல குளிச்சு தயாராகி அங்கிருந்து தான் நாங்கள் பயணத்தை ஆரம்பிச்சோம் அப்படின்னு ஒரு விஷயத்தை அவர் சாட்சியம் அளிச்சிருந்தாரு. வாகனத்தில் ஏதும் ஆயுதங்கள் இருந்ததா என்று திலீப பீரிஸ் கேட்டதற்கு சாட்சியம் வழங்கிய ஓவைசி சில்வா என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, T56 ரக துப்பாக்கி இரண்டும் எனது கை துப்பாக்கியும் ஐபி நிஷாந்தனுடைய துப்பாக்கியும் அதில் இருந்ததாக சொன்னாரு. அந்த பயணத்துக்கு முதல்ல வேனுடைய இலக்கத்தகட்டை மாற்றினோம். காரணம் என்னன்னா, இது ஒரு முறையில்லாத பயணம் என்பதனால ஒரு கள்ள வாகனத்தினுடைய தகட்டை நாங்க அதுல பொருத்தி கொண்டோம் அப்படின்னு சாட்சியம் சொல்லியிருந்தாரு. திலீப பீரிஸ் கேட்டாரு, விசேடமான ஆடைகள் எதுவும் நீங்க அணிஞ்சிருந்தீங்களா, கொண்டு போயிருந்தீங்களா அப்படின்னு சொன்னதுக்கு ஓவைசி சில்வா என்ன பதில் சொன்னார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாங்க விசேடமான பிரத்யேகமான ஆடைகள் எதுவும் அணியல, நாங்க சிவில் ஆடைகள் தான் அங்க போனோம். ஆனா அதுக்கு நாங்க 2 ஹெல்மெட் வாகனத்துல நாங்க வச்சிருந்தோம். இப்போ திலீப பீரிஸ் கேட்டாரு, ஹெல்மெட் எதுக்கு, அது யார் தந்ததுன்னு கேட்டதுக்கு அவர் சொன்ன ஒரு விஷயம் தான் வந்து, ஏதாவது சுட்டுச் சம்பவத்தில் ஏதும் அசம்பாவிதம் நடந்துரும் என்பதற்காக சேஃபுக்காக அதை நாங்கள் எடுத்துக்கொண்டோம் என்ற ஒரு விஷயத்தை ஓவைசி சில்வா அவங்க சாட்சியம் அளிச்சிருந்தாங்க. திலீப பீரிஸ் கேட்டாங்க, இந்த பயணத்துக்கு போலீஸ் திணைக்களத்திலிருந்து பணம் எதுவும் கொடுத்தாங்களா? அதுக்கு ஓஐசி சில்வா என்ன பதில் சொன்னார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எங்களோட சொந்த பணத்தை தான் நாங்க இதுல செலவழிச்சோம் அப்படின்னு சொன்ன போது இந்த திலீப பீரிஸ் கேட்டாரு, ஹைவேல கட்டணம் செலுத்தினது யாரு அப்படின்னு கேட்டதற்கு ஓஐசி சில்வா என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஐபி நிஷாந்தவே அதுக்கு பணம் கொடுத்தாரு அப்படின்னு சொன்னாரு. எத்தனை மணிக்கு நீங்க ஹோட்டலை அண்மிச்சிங்க அப்படின்னு திலீப பீரிஸ் கேட்டதற்கு ஓஐசி சில்வா சொன்னாரு, நாங்க இரவு அதிகாலையில 2 மணிக்கு அங்க போனோம். ஆனா டிராபிக் குறையும் வரைக்கும் நாங்கள் காத்திருந்தோம். பிறகுதான் அந்த ஹோட்டலை நோக்கி சுட ஆரம்பிச்சோம். பதிலுக்கு எம் மீதும் துப்பாக்கி சூடுகள் நடத்தப்பட்டது அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னாரு. சாட்சியங்களை குறுக்கு விசாரணை செஞ்சதுக்கு பின்னால அந்த அவையில வந்து திலீப பீரிஸ் என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது திட்டமிட்டு அரங்கேற்றப்பட்ட ஒரு சூட்டு சம்பவம். இதுக்கு பின்னால் இருக்கிற வந்து தேசபந்து தென்னக்கோன் அவருடைய அறிவுறுத்தலின்படி தான் இது நடந்திருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, W15 hotel வந்து முன்னைய நாள் மேயராக இருந்த முஸ்ஸமிலுடைய மகன் முகமது நிசாம் அவர்களுக்கு சொந்தமானது. முகமது நிசாமுக்கும் தேசபந்து தென்னக்கோனுக்கும் இடையில பழைய பகை இருந்தது. அந்த ஒரு விஷயத்தை தீர்த்து கட்டுவதற்கு தான் தேசபந்து தென்னக்கோன் இந்த அணியை தயார்படுத்தி இப்படியான ஒரு நாடகத்தை அரங்கேற்றிருக்கிறார். இந்த பயணத்துல வந்து ஒரு போலீஸ் அதிகாரியும் படுகொலை செய்யப்பட்டாரு. கிட்டத்தட்ட இவங்க அங்கிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு பயணித்த இந்த நேரத்துல வந்து இடையில மொத்தமா 13 கிலோமீட்டர் இவங்க பயணிச்சிருக்கிறாங்க. இடையில 3 போலீஸ் நிலையங்கள் இருந்தது. மூன்று ஹாஸ்பிட்டல் இருந்தது. இங்க எங்குமே இவங்க செல்லல. சென்றிருந்தால் அந்த உயிரை காப்பாற்றிக்க முடியும். எனவே இது திட்டமிட்டு அரங்கேற்றப்பட்ட ஒரு விஷயம் என்பதை முன்னிலைப்படுத்தி பேசியிருந்தாரு. பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த ஒரு விஷயத்தில் தேசபந்து தென்னக்கோனுக்கு எதிரான அவருடைய பதவி குறித்து இப்போது இடை நிறுத்தப்பட்ட இந்த பதவி நிரந்தரமான இடைநிறுத்தமாக இருக்குமா இந்த விசாரணையின் அடிப்படையில் என்பதை பார்க்கலாம். இந்த ஒரு விசாரணை நிச்சயமாக பக்குவமாக கச்சிதமாக முன்னெடுக்கப்படுவதனால் தேசபந்து தென்னக்கோன் அவருக்கு பின்னால் இருந்த டிரான் அலஸ் போன்றவர்களும் தண்டிக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதோட நிச்சயமாக எப்படியான அரசியல்வாதிகள் எமது நாட்டிற்கு கிடைத்திருக்கிறார்கள், அவர்களுக்காக வக்காலத்து வாங்குகின்ற அடிதடி மட்டுமல்ல படுகொலை செய்கின்ற அளவுக்கு இப்போது பல இராணுவ வீரர்கள் இருப்பதையும் இருந்திருப்பதையும் அதே போன்று போலீஸ் மாதிபர் என்ற உச்ச பதவியில் இருந்தவர் இருந்திருப்பதையும் பார்க்கின்ற பொழுது இவ்வளவு தூரம் ஒரு அசிங்கமான ஒரு கரைபடிந்த பயணத்தையா இந்த நாடு மேற்கொண்டிருக்கிறது என்பது தெரிய வருகிறது. என்னதான் இருந்தாலும் இந்த விசாரணைகள் சுயாதீனமாக மேற்கொள்ளப்பட்டு சாட்சிகள் ஒன்று திரட்டப்பட்டு இது போன்ற அரசியல்வாதிகள் அரசு அதிகாரிகள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு அவர்களுக்கான தண்டனைகளை கொடுக்கட்டும் என்று கூறி மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.